ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கும். எங்க லைஃப் வந்து சூப்பரா போய்கிட்டு இருக்குங்க, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா அப்படி என்னதான் உங்க லைஃப்ல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அப்படி என்ன அழகான வாழ்க்கை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா வந்து இதை பத்தி நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம கமெண்ட்ல கேட்குற கேள்வி ஒரு சில பேரோட கமெண்ட்டுக்கு வந்து வீடியோ எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தெளிவா ஒரு வீடியோ பண்ணிடலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்ண போறோம். ஒண்ணும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கால் பண்றாங்க. ஒரு நாளைக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் கிட்ட கால் பண்றாங்க. எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, வேலை இருக்கிறனால. ஸோ யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரு சில காலை மட்டும் தான் எடுக்க முடியுது. இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க, அவங்கள மீட் பண்ண வரோம்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஏனூரு, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லேன்.
ஆ பதிலா?
ம்
சரி கேளுங்க.
ம் ஆக்சுவலா வாழ்க்கைனா என்ன, நீ என்ன நினைக்கிற வாழ்க்கைனா?
வாழ்க்கைனாவா?
ம்
நான் நினைச்ச நேரத்துக்கு பிரியாணி சாப்பிட்டு, ரைஸ் சாப்பிட்டு, ஐஸ்கிரீம் நீங்க வாங்கி கொடுத்து, நீங்க வாங்கி வாங்கி கொடுக்க நான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது தாங்க வாழ்க்கை.
கருமண்டா, நான் தெரியாம கேட்டமா?
அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்டீங்க? இனிமே என்கிட்ட ஏதாச்சும் கேளுங்க, அப்புறம் இருக்கு.
தெரியாம கேட்டேன், நீ கேட்க மாட்டேன். சரி, அதுக்கு பிடிச்சது அதுக்கு அதோட வாழ்க்கை, அவ்வளவுதாங்க.
ம்
ஆக்சுவலா வாழ்க்கைனா என்ன, நம்ம என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோமோ, நம்ம எதை வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ அதான் வாழ்க்கையா?
ம் பின்ன இப்ப நான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது வாழ்க்கை இல்லையா? சிரிக்காம சொல்லு, நீ கலாய்க்கிற மாதிரி இருக்கு.
சிரிப்பா சிரிப்பா அடக்க முடியல. சரி, ஓகே ஓகே, செம்ம காமெடியில. சரி,
என் வாழ்க்கைய பார்த்தா காமெடியா தெரியுதான்.
இல்லைங்க, ஆஹ் வாழ்க்கைனா உண்மையா என்ன தெரியுமா? ஆல்ரெடி சொன்னதுதான், வேற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். நமக்கு பிடிச்ச விஷயத்த பிடிச்ச டைம்ல பிடிச்ச நேரத்துல பிடிச்ச மாதிரி பண்றதாங்க வாழ்க்கை. ஆஹ் அப்படின்னா இங்க யாருமே வாழ முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்க, நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அததான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ம் அதான் நானும் சொன்னேன், புடிச்ச நேரத்துல பிரியாணி சாப்பிட்டு ரைஸ் வாங்கி கொடுக்குற சாப்பிட்டுட்டு தூங்குறேன்னு.
ஓகேவா? ஓ உனக்கு மட்டும் இல்லம்மா, நான் காமனா கேட்டம்மா.
ம்.
சரி ஓகே, உனக்கு அதுதான் பிடிக்கும் தெரியுமே, என்ன எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் போய்கிட்டே இருக்குமே. சரிங்க, காமெடி பண்ணி விட்டுச்சு, என்னால அடக்க முடியல திருப்பி.
ஒரு கம்படு சிரிப்பு போயிரும்.
சரி ஓகே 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 ஓகே, ஒண்ணுமில்ல. நமக்கு பிடிச்ச நேரத்துல பிடிச்ச விஷயத்த பிடிச்ச டைம்ல பிடிச்ச மாதிரி பண்றதுக்கு பேருக்கு வாழ்க்கை. அப்ப சில பேர் கேட்கலாம், ஆஹ் நீங்க சொல்றது வந்து தப்பா இருக்கு, வாழ்க்கைனா வந்து நிறைய ஆஹ் ஏற்றத்தாழ்வுகள் வரும், எல்லாத்தையும் கடந்து சமாளிச்சு போடுறதுதான் வாழ்க்கை அப்படின்னு. ஆஹ் ஏங்க நான் இல்லைன்னு சொல்லலைங்க, கண்டிப்பா எல்லா லைஃப்லயும் ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், எல்லாம் வரதான் செய்யும். ஏன் இப்ப வந்து எனக்கு பிடிச்சது வந்து கதை எழுதுறது பிடிக்கும், கவிதை எழுதுறது பிடிக்கும், அதை வந்து வீடியோவா எடுத்து போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனோட அதை வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் நீங்க உடனே கேட்கலாம், ஏன் நான் வந்து நான் வந்து பண்ண முடியாதான்னு. நீங்க பண்ணுங்க, வேணாம்னு சொல்லவே இல்லை, நீங்க பண்ணுங்க. உங்க ஒய்ஃப்ட்ட போய் கேளுங்க, நான் வந்து வேலையை விட்டு இது பண்ண போறேன் அப்படின்னு தெரியும். வேணாம், நீங்களாம் பண்ண வேணாம். ஆஹ் நான் வந்து கல்யாணம் முடிக்கல, இப்ப வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு லீவ்ல இருக்கேன், ஃப்ரீயா தான் இருக்கேன், ஆஹ் நான் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் என்னத்தங்க சொல்ல, ஒரு சில பேர் வந்து கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு வேலையா, ஆஹ் வேற வேலை வெட்டி இல்லையா அப்படின்னு. ஆக்சுவலா அது நூத்துல ஒரு ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி கமெண்ட் வரும். ஆஹ் ஆனா அவங்களாம் செம எனக்கு காமெடியா இருக்கும் அவங்களாம் கேட்கும் போது, எனக்கு சிரிப்பா சிரிப்பு சிரிப்பா தாங்க வரும். ஏன்னா அவங்க எதுக்காக கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியும். அது வந்து அவங்களால தாங்க அவங்களால ஒரு ஏத்துக்க முடியாது, அதுக்காக அப்படி கேட்கறாங்க. ஆஹ் சரி நான் சொல்றேனே, சரி நீங்க பண்ணுங்க, தைரியமா பண்ணுங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க நீங்களும் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து காசு கிடைக்குதுல்ல, என்ன வீடியோ போட்டாலே காசு, பண்ண வேண்டியதானே, கண்டிப்பா பண்ணுங்க.
ம்.
ஆஹ் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஒரு மாசம் பண்ணுவீங்க, கண்டிப்பா ஒரு ஒரு மாசம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களால பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களால தாங்க இது கடைசி வரைக்கும் பண்ண முடியும். இதுன்னு இல்லை, எந்த ஒரு வேலை எந்த ஒரு விஷயத்தையும் யா பிடிச்ச விஷயத்த பண்ணா மட்டும்தாங்க அவங்களால லைஃப்ல ஜெயிக்க முடியும். அவ்வளவுதாங்க, சிம்பிள் கான்செப்ட். ஓகே, எங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம் வராதா? ப்ராப்ளம் வராதா? கண்டிப்பா வருங்க. எவ்வளோ இப்ப நீங்க ஒரு புதுசா ஒரு விஷயம் பண்ணும்போது உங்களை வந்து கிறுக்க மாதிரி பார்ப்பாங்க. அவங்க நடக்கான் கிறுக்கன், ம் இவெல்லாம் ஒண்ணுத்துக்கு லாயக்கு இல்லை, பைத்தியக்காரனா, உலகமே உன்னை பைத்தியக்காரன்னு சொல்லும் கண்டிப்பா. புதுசா ஒரு, ஏன்னா நம்ம ஒரு பாதையில போ புது பாதையில போகும்போது ஏத்துக்க மாட்டாங்க, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க நம்மள. ஆனா அதை மீறி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு சக்சஸ் அடைய போவோம். அடைய போகும்போது அவங்களுக்கு புரியும். புரிஞ்சவன அப்ப சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ம்ஹும். என்னெல்லாம் முடியுமோ உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, உன்னை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, என்னெல்லாம் வழி இருக்கோ உன்னை வந்து டாமினேட் பண்ண, உன்னை கீழே தள்ளி விட எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களால ஏத்துக்க முடியாது. நம்ம மட்டும் இப்படி இருக்கோம், அவன் மட்டும் அப்படி போறானே, ஏன் அவன் மட்டும் ஜெயிக்க போறானே, கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. ஸோ உன்னை வந்து சும்மா விட மாட்டாங்க, எல்லா வழியிலையும் வந்து உன்னை வந்து தாக்க வருவாங்க. ஸோ அதையும் மீறி நீங்க வந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்சஸ்ல உட்காந்துருவீங்க. அப்புறம் என்ன தெரியுமா நடக்கும்? எல்லாருமே வருவாங்க உங்களை தேடி, நீ பண்ணதான் கரெக்டு, சூப்பர் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க, எல்லாம் தூக்கி வச்சு ஆடுவாங்க உங்களை. இதுதான் ஒரு ரியாலிட்டிங்க. ஓகே, இவ்வளோ ப்ராப்ளம் வருங்க சும்மா இல்லை ஒரு விஷயத்த பண்ணும்போது. ஆனா பிடிச்ச வேலை பண்றவனுக்கு இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாவே தெரியாதுங்க. அவன் வந்து அதை கேர் பண்ணிக்கவே மாட்டான், அவ்வளவுதான். பிடிச்ச விஷயத்த பிடிச்ச பிடிச்ச விஷயத்த யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்க வந்து என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை ஒரு ப்ராப்ளமா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதை வந்து ஒரு பெருசா பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஸோ எனக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வந்துருக்குங்க, ஏகப்பட்ட ப்ராப்ளம். ஏன் எங்க வீட்லயே எவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு தெரியுமா வீடியோ பண்ணும்போது ஸ்டார்டிங்ல. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இதை வந்து ரொம்ப பிடிக்கும். யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கடா, நான் அப்படித்தான். ஏன் மதத்து பேரை சொல்லி என்னுடைய உழைப்பை வந்து எத்தனை பேர் கேவலப்படுத்துனாங்க தெரியுமா? நான் கண்டுக்கலையே, காலையே வாங்கிக்கலையே, எனக்கு ஏன்னா நான் வந்துட்டேன். ஏன் என் ஒய்ஃப்ல கூட நேற்று கூட ஒருத்தன் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தான், நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்பெல்லாம் உங்க ஒய்ஃப் வந்து எல்லாம் முகத்தை மூடிட்டு தான் போடுவாங்க, போக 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 எல்லாம் முகத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க, எத்தனை பேரை பார்த்துருக்கோம் அப்படின்னு. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். இவன் கூட ஓரளவுக்கு நார்மலா தான் கேட்டான். ஒரு சில பேர் ரொம்ப ஓவரா கேட்பாங்க, ஆஹ் கேட்டிருப்பாங்க. அப்ப வந்து ஆஹ் நான் வந்து அவனுக்கு ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன். ஓ அப்படியா, சரி ஓகே, அப்படி அவங்க பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பா அதை ஆதரிப்பேன், அதனால உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டேன். உடனே அவன் சொன்னான், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஆனா முகத்தை மூ மூடிட்டு பண்றவங்க ஏன் அப்பவே திறந்துட்டு பண்றவங்க ஏன் அப்பவே திறந்துட்டு போக வேண்டியதானே, கொஞ்ச நாள் கழிச்சு ஏன் மறுபடியும் மூடிட்டு திறக்கிறாங்க, அப்பவே திறந்துட்டு பண்ண வேண்டியதானே அப்படிங்க. அது அவங்களோட விருப்பங்க. அவங்களுக்கு வந்து ஃபேஸை மறைச்சிட்டு பண்ணணும்னு தோணுது பண்றாங்க, அப்புறம் கழட்டணும்னு தோணா பண்ணுவாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதுல தலையிட நம்ம யாரு? ஆக்சுவலா நான் ஒரு லைவ்ல வந்து ஒன்று சொல்லியிருந்தேன், என்ன தெரியுமா, என் மனைவிக்கு வந்து நான் சுதந்திரம் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா அன்னைக்கு தவறுதலா சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு நாம யாருங்க? அது அவங்களோட வாழ்க்கை. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கவோ சுதந்திரம் எடுக்கவோ நமக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. யாரா இருந்தாலும் சரி, உரிமையே இல்லை. என்ன அவங்க ஏதாவது தப்பு பண்ணா அதை கேட்க உரிமை இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அவங்களோட லைஃப்ல வந்து அவங்க லைஃபை வந்து இது பண்றதுக்கு நமக்கு எந்த ஒரு, நம்மளும் வாழ வந்திருக்கோம், அவங்களும் ஒரு உயிர், அவங்களும் வாழ வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட வாழ்க்கையை அவங்களோட சந்தோஷத்தை நம்ம பறிக்க பெரிய தப்பு. இதை வந்து இதை பத்தி பேசினா நான் வளவளன்னு பேசிட்டே போயிருப்பேன். ஆனா நான் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கு இதை பா கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே சொல்றேன், நான் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் உங்களுக்கு பதில் இருக்காது. நான் நான் கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா வந்து எனக்கு வந்து அதெல்லாம் விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து நான் சந்தோஷமா இருக்கேன், <laughs> நீங்க கேட்டுட்டு போங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். இருந்தாலும் கேட்குற கமாண்டுக்கு வீடியோ பண்றோம் பண்ண போறோம் அப்படின்னு முடிவு பண்ணனால இதுக்கெல்லாம் பதில் சொல்றேன். நான் பேசுனது உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. நான் வந்து எப்படி பேசுன்னு தெரியாம அதுக்கு பதில் சொல்லணுமே, எப்படி பதில் சொல்லணும்னு தெரியாம தோணுனதை சொல்லிட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி நான் வந்து எந்த ஒரு ஃபீல் பண்ணல, ஒரு பண்ணல. எல்லாருமே சந்தோஷமா லைஃப் என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுமா?
ம்.
பாய்.